நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தலைநகர் டெல்லியில் நேற்று மாலை கார் வெடித்து பதினஞ்சு பேர் பலியான சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க, முப்பது பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, நேற்று மாலை சரியா ஆறு ஐம்பதுக்கு டெல்லி செங்கோட்டை, ஒரு ஹை செக்யூரிட்டி உயர் ரக பாதுகாப்பு நிறைந்த ஒரு பகுதி, டெல்லி செங்கோட்டையினுடைய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு சிக்னல் இருக்கு, போக்குவரத்து சிக்னல் இருக்கு. அதுல வழக்கம் போல எல்லா கார்லும் வந்து போல ஒரு ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி கார், ஒரு ஹரியானா மாநிலத்தினுடைய எண் போட்ட ஒரு வண்டி வந்து நிற்குது. ஆறு ஐம்பதுக்கெல்லாம் திடீர்னு பார்த்தா பயங்கரமான சத்தத்தில் அந்த கார் வெடிக்குது. கார் வெடிச்சு அந்த கார்ல பிடிச்ச தீ கிட்டத்தட்ட ஆறு கார், பக்கத்தில் இருந்த ஆறு கார்களில் தீ பிடிச்சி எரிய ஆரம்பிக்குது. ரெண்டு எலக்ட்ரிக் இ ரிக்ஷான்னு சொல்லுவாங்க, டெல்லியில் அதிகமாக இருக்கும், அந்த ரிக்ஷா எரியுது. பக்கத்தில் இருந்த ஆட்டோ, ரெண்டு ஆட்டோ தீ பிடிச்ச அப்புறம் பைக் எல்லாமே தீ பிடிச்சிருது. எல்லாம் கத்தி கதறி அந்த இடமே ஒரு போர்க்களம் போல மாறுது. என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்குள்ள அங்கங்க பிணங்களா விழுது. மக்கள் ஒரு பக்கம் இந்த இடத்துல திடீர்னு ஒரு தீ விபத்து, ஒரு வெடிச்சத்தம் அப்படின்னு கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டருக்கு அந்த செங்கோட்டை பகுதியிலிருந்து மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து மூன்று கிலோமீட்டருக்கு இந்த அதிர்வு இருந்திருக்கு. இப்போ ஒரு கார் சாதாரணமாக ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, ஏன்னா ஒரு கார் வந்து பெட்ரோலோ டீசலோ இல்லை சிஎன்ஜியோ, சில பேர் எல்பிஜி எல்பிஜி சிலிண்டர் கூட போட்டு ஓட்டுறாங்க. அப்படி ஒருவேளை ஒரு சிஎன்ஜி கேஸ் வெடிச்சிருச்சு, அது ஹுண்டாய் கடல் அப்படின்னா கூட இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படும். சிஎன்ஜி பெருசாலும் வெடிக்காதுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ரேரு, ரொம்ப ரேராக வெடிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி வெடிச்சா கூட தீப்பிடிச்சு எரியும். இவ்வளவு பெரிய சத்தம் மூணு கிலோமீட்டர் கேட்குமான்னா கேட்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை எல்பிஜி போடுறாங்க, சில பேர் காரை வாங்கி வெளியே ஆல்ட்ரு பண்ணி வீட்டு சிலிண்டரை போட்டுலாம் ஓட்டக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அப்படி போட்டு ஓட்டுறாங்க அப்படின்னாலும் கூட அது வெடிச்சாலும் அந்த கார் வந்து தீப்பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு ஆறு கார் தீப்பிடிச்சு மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு ஒரு மிகப்பெரிய சத்தம் கேட்குற அளவுக்கான விபத்தா இருக்குமான்னா வாய்ப்பு இல்லை. இல்லை பெட்ரோல் ஃபுல் டேங்க் ஃபுல்லாக இருந்துச்சுங்க, அது வந்து வெடிச்சிச்சு அப்படின்னா கூட பொதுவாக பெட்ரோல் டேங்கை பொறுத்தவரை இன்றைக்கி வரக்கூடிய எல்லா கார்கள்லையுமே பெட்ரோல் டேங்க் வந்து நேரடியாக அந்த டேங்குள்ளே போகாது. அதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு இது இருக்கும், ஒரு ஒரு கோட் செய்யப்பட்ட பலூன் இருக்கும். அந்த பலூனுக்குள்ளே தான் பெட்ரோல் நிரம்புது. அது தீப்பிடிக்குமே ஒழிய பயங்கர சத்தத்தோட வெடிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. காரில் டப்புன்னு வெடிக்கிறது ஒன்றே ஒன்று ஏர் பேக் தான். அது வந்து வெடிக்கும், ஆனால் அது தீப்பிடிக்கான வாய்ப்பு கிடையாது. வெடிச்சா சத்தம் கேட்கும். காரில் ஒரு பெரிய வெடிச்சதோட கார் வெடிக்குதுன்னு திரைப்படம் கிடையாது.
கார் ரன்னிங்கில் கார் எரியுது. இன்னைக்கு எலக்ட்ரானிக் கார்லாம் நிறைய கார் எரியறதை கேள்விப்பட்டிருக்கோம். திடீர்னு நிற்கிற ஸ்கூட்டர்லாம் எரிஞ்சிருக்கு. ஒரு கிரிக்கெட் வீரர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதிரி ஒரு கிரிக்கெட் வீரர் வந்து போய்கிட்டு இருக்கும்போதே அந்த கார் ஒரு பெரிய ஹை ஒரு என்ன சொல்றது ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் கார் அது எரிஞ்சுது. எரிஞ்சு அவர் தப்பிச்சு அதுலேருந்து வெளியே வந்தார். ஆனால் அப்படி எரிவதை கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் வெடிப்பதை இது வரைக்கும் கேள்விப்படலை. அப்போ வெடிச்சதுன்னா இதில் வெடிமருந்து எதுவும் இருந்ததா அப்படிங்கிற அடிப்படையில் தான் என்ஐஏ, தடயவியல் துறை, டெல்லி காவல்துறை தங்களுடைய விசாரணையை தொடங்குறாங்க. இந்த கார் முதல்ல எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கார் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஒரு இடத்துல நின்றுருக்கு. அந்த மூணு மணி நேரம் ஏன் நின்றுச்சு இந்த காரு அப்படின்னு சொல்லி அதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட நூறு சிசிடிவிகளை ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த கார் வந்து ஒரு மூணு மணி வாக்கில் இந்த கார்ல இருந்து ஒரு மூணு பேர் இறங்கி போனதை பார்த்துருக்காங்க. அது இந்த காரை ஓட்டி வந்த மருத்துவர், ஒரு டாக்டர் உமர் என்பவருடைய உறவினர்கள், அவங்க அம்மா, மனைவி, பிள்ளைகளாக இருக்கலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களையும் விசாரணைக்கு உட்படுத்தியிருக்காங்க. அதே போல இந்த கார் வெடிப்பதற்கு சரியா ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஆறு இருபத்தி ரெண்டுக்கு ஒரு சுங்கச்சாவடியில் இந்த கார் வருது, ஒரு டோல்கேட்டில். அப்போ இவருடைய முகம் வெளியே தெரியுது, அது மாஸ்க் போட்டிருக்காரு, அந்த முகம் வெளியே தெரியுது. அதை வச்சு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இவர் இவர் பேர் உமர் என்பதை உறுதிப்படுத்திருக்காங்க, ஒரு மருத்துவர் என்பதை உறுதிப்படுத்திருக்காங்க. மாஸ்க் போட்டு வந்திருக்காரு, சாதாரணமாக அவர் இருக்காரு. அப்போ இந்த கார் வந்து ஆறு இருபத்தி ரெண்டுக்கு டோல்கேட்டை கடந்து வருது. ஆறு ஐம்பதுக்கு சரியா இந்த செங்கோட்டையினுடைய மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த காரு வழக்கம் போல வந்து நிற்குது. அப்பதான் இந்த விபத்து நிகழ்ந்திருக்குது.
இன்னைக்கு காலையில் உறுதிப்படுத்திட்டாங்க, இது ஒரு குண்டு வெடிப்பு. இந்த கார்ல டெட்டனேட்டர், வெடிகுண்டு செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய டெட்டனேட்டர் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதுக்கான துகள்கள் இருக்கு. அதே போல அம்மோனியம் நைட்ரேட் அதுவும் இதுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அம்மோனியம் நைட்ரேட்டும் டெட்டனேட்டரும் இருந்திருக்கு அப்படின்னா இது நூறு விழுக்காடு சதி திட்டம் தான், இது நூறு விழுக்காடு திட்டமிட்ட தாக்குதல் தான், ஒரு தற்கொலை தாக்குதல் போல இது நடத்தப்பட்டிருக்கலாம் என்கிற கோணத்துல விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த காரினுடைய உரிமையாளர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. முதல்ல இந்த காரு ஹரியானா மாநிலத்தை சார்ந்த முகமது சல்மான் என்பவர் தான் இந்த காருடைய முதல் உரிமையாளர். அவர் டெல்லியை சார்ந்த ஓக்லா அப்படிங்கிற பகுதியை சார்ந்த தேவேந்திரன் என்பவர் இந்த காரை வித்திருக்காரு. அதுக்கு பிறகு இந்த காரை புல்வாமா, காஷ்மீர் புல்வாமால மிகப்பெரிய தாக்குதல் இருந்துச்சு, அந்த பகுதியை சார்ந்த தாரிக் என்பவர் தான் இந்த காரினுடைய இப்போதைய உரிமையாளர். அவர் கூட சேர்ந்து அமர் ரஷீத், உமர் ரஷீத், உமர் அப்படிங்கிற இந்த நபர்களும் இந்த காரினுடைய பார்ட்னர், அதாவது காரை மொத்தமாக காசு போட்டு இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையும் என்ஐஏவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது அடிப்படையில் இந்த தாரிக்கை கைது பண்ணியிருக்காங்க. அமர் ரஷீத், உமர் ரஷீத் இந்த மூணு பேருமே கைது பண்ணியிருக்காங்க. இந்த உமர் தான் இந்த காரை ஓட்டி வந்த நபர், அவர் மருத்துவர் என்பதை இப்போதைக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னா, இந்த கார் விபத்து நடைபெறுவதற்கு, அதாவது கார் குண்டு வெடிப்பு நடைபெறுவதற்கு சரியா ஒரு பதினெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் எட்டு பேரை கைது பண்றாங்க. இந்த எட்டு பேர்ல மூணு பேர் மருத்துவர். அந்த மருத்துவர்கள்ட்ட இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிமருந்து தயாரிப்பதற்கான மூலப்பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதே போல ரஷ்யாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட உயர் ரக கை துப்பாக்கிகள் அவர்கிட்ட பிடிபட்டிருக்கு. அதே போல சயனைடை விட மிக மோசமான மருந்துகள் அவங்ககிட்ட இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மருத்துவர்கள், மருத்துவம் செய்யக்கூடிய மருத்துவர்கள், மக்களுக்கு உயிரைக்கக்கூடிய மருத்துவர்கள் இருந்து எப்படி வெடிபொருளுக்கான மூலப்பொருள் ஏன் இருந்தது அப்படிங்கிற கேள்விதான் ஒட்டுமொத்தமான இந்தியா முழுமைக்கும் எழுந்திருக்கிற கேள்வி. இவங்க யாரும் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க இல்லை, எல்லாருமே உத்தரப்பிரதேசம், ஹரியானா, டெல்லி, காஷ்மீர் இந்த மாநிலங்களில் பல்வேறு மருத்துவமனைகளை பயிற்சி எடுத்துக்கொண்டு இப்போதும் டாக்டரா லைவ்ல இருக்கக்கூடியவங்க. எப்படி இந்த சோதனை நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னா, ஊபியை சார்ந்த, உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த அடில் முகமது ராதர் அப்படிங்கிற ஒருத்தர் கைது செய்யப்படுறாரு. அவரை சந்தேகத்தின் அடிப்படையில், அதாவது காஷ்மீர், அதாவது பாகிஸ்தான் ஆதரவு, ஜெய்சி முகமது போன்ற இந்த தடை செய்யப்பட்ட பயங்கரவாத குழுக்களுக்கு ஆதரவு என்ற அடிப்படையில் அவரை கைது பண்றாங்க. இவர் வந்து சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக ஒரு போஸ்டர் ஒட்டியதாக சொல்லப்படுது. இவர் பேர ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு, இல்லை சமூக வலைதளங்களை பதிவு பண்ணாரான்னு தெரியல. அந்த அடிப்படையில் அவர் விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. அவரை விசாரிக்கும் போதுதான் இவர் சில உண்மைகளை வெளியே சொல்றாரு. அது ஒட்டுமொத்தமான இந்தியாவையும் அதிர்ச்சிகள் உள்ளாக்குற உண்மை என்னன்னா, டெல்லி, யூபி, ஹரியானா, பீகார் உள்ளிட்ட மாநிலங்களை குறி வச்சு தாக்குவதற்கு ஒரு பெரும் டீம் இயங்கியிருக்கு. இதுவரைக்கும் வந்தவங்க வெளியே இருந்து வந்தவங்க, இப்போது உள்ளே இருந்தே ஒரு டீம் வராங்க. இது வந்து என்ன சொல்றது, ஒரு படித்த மருத்துவர்களை வைத்துக்கொண்டு அவங்க தான் இதுக்கான ஒருங்கிணைப்பை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேரை சொல்றாரு. அவர் பேர் யாருன்னா முகமது சபில். அவர் வந்து இந்த ஹரியானாவை சார்ந்த ஒரு டாக்டர். அவர் வீட்டில் போய் சோதனை போடுறாங்க. அவர் வீட்டில் சோதனை போடும்போது தான் அவர்கிட்ட சில வெடிபொருட்கள் கைப்பற்றப்படுது. அதே போல் அதன் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. முதல்ல அடில் அகமது ராதர், அதுக்கு பிறகு முகமது சபில், முகமது சபிலை தொடர்ந்து அரிப் நிசார் தார் அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுறார். அவர் ஒரு டாக்டர். யசீர் உல் அஷ்ரப் என்பவர் கைது செய்யப்படுறார். மக்சூத் அகமது தார் என்பவர் கைது செய்யப்படுறாரு. அப்புறம் மொல்வி இர்ஃபான் அகமது, சபீர் அகமது அகாங்கர், மொசாமில் அகமது கனாய், அப்புறம் அட்டில், இந்த ஏழு பேரும் கைது செய்யப்படுறாங்க. இந்த ஏழு பேர்ட்டிருந்து தடை செய்யப்பட்ட துப்பாக்கிகள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக செய்தி நேற்று காலையிலே வந்துருச்சு. இந்த செய்தி வந்து சரியா பதினெட்டு மணி நேரம் ஆகிறதுக்குள்ள டெல்லியில இதே ஒரு கார் வெடிக்குது. அந்த எந்த டாக்டர், அந்த முகமது அடில் அடில் அகமது ராதர்ட்ட, முகமது சபீல்கிட்ட கைப்பற்றப்பட்ட டெட்டனேட்டர், அமோனியம் நைட்ரேட்டு இந்த கார் குண்டு வெடிச்ச இடத்த இருந்திருக்கு அப்படிங்கும்போது தான் இந்த ரெண்டுக்கும் தொடர்பு ஏற்படுத்துறாங்க. ஒருவேளை இந்த சதி கும்பலிருந்து தப்பிச்சு வந்த கும்பல் இவங்களா இருக்குமா, அங்கே கைப்பற்றிட்டாங்க, இங்கே கைப்பற்றாம தடையை மீறி இவங்க உள்ள வந்துட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இப்பொழுது எழுந்திருக்கிறது. பொதுவாக இந்த பயங்கரவாதம், தீவிரவாதம் என்பது படிக்காத, அதாவது பெரிய அந்த நாட்டு மேலே பெரிய பட்டுக்கும், நம்ம நாட்டை இவன் அழிச்சிட்டான், நம்ம நாட்டு மேலே தாக்குதல் ஏற்படுத்திட்டாங்க, அதனால நீ வந்து இதுக்கு தயாராகணும் அப்படின்னு மூளைச்சலவை பண்ணி அவனை தயார்படுத்தி அனுப்புவாங்க. இல்லை கொஞ்சம் படித்தவனை தன் நாட்டுக்காக தயார்படுத்தி அனுப்புவாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒயிட் காலர் டெரரிசம். இந்த டாக்டர்ஸை வந்து எப்படி அழைக்கிறாங்கன்னா ஒயிட் காலர் டெரரிஸ்டுகள். அது இவங்க எல்லாருமே எம்பிபிஎஸ் படித்தவங்க. எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஐந்தாண்டு கால படிப்பு. அந்த ஐந்தாண்டு கால படிச்சு படிப்பை முடிச்சுட்டு வர்ற யாராக இருந்தாலும், மனிதநேயம் உள்ள யாராக இருந்தாலும் ஒரு உயிரை கொல்லுன்னு நினைக்க மாட்டான். பண வெறி பிடிச்சவன், ரத்த வெறி பிடிச்சவன், கொலை வெறி பிடிச்சவன் தான் ஒரு உயிரை கொல்லுன்னு நினைப்பான். மருத்துவருடைய வேலையை ஒரு உயிரை காப்பாற்றுவது தான். உயிரை காப்பாற்ற மருத்துவம் படித்த மருத்துவர்கள், அதற்காக அதுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த மருத்துவர்கள், ஒரு ஒரு எந்த மருந்தை கொடுத்தா எந்த நோய் குணமாகும், எந்த மருந்தை கொடுத்தா அவர் உயிர் பிழைப்பார், என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அவர் உயிர் பிழைப்பார் நினைக்கக்கூடிய மருத்துவர்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிமருந்தை வச்சுக்கிட்டு டெல்லியவே தகர்க்கணும் அப்படின்னு திட்டமிடுவதும், இல்லை சிந்தூர் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்னு திட்டமிடுவதும் எந்த மாதிரி எடுத்துக்கொள்வதுன்னு தெரியல. இதில் உண்மையிலே இந்த மருத்துவர்கள் தான் சம்பந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னா இவர்களுக்கு கொடுக்குற தண்டனை என்பது உச்சபட்ச தண்டனையாக நிச்சயம் இருக்கணும். ஏன்னா இதில் இன்னும் எதுவுமே முழுமையாக உறுதி செய்யப்படலை, எல்லாமே வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இதுக்குள்ள நம்ம ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க முடியாது.
இங்கேயும் அமோனியம் நைட்ரேட் இருந்திருக்கு, அந்த மருத்துவர்கிட்டையும் அமோனியம் நைட்ரேட் இருந்திருக்கு, இங்கேயும் டெட்டனேட்டர் இருந்திருக்கு, அங்கேயும் டெட்டனேட்டர் இருந்திருக்கு. இந்த காரை வச்சிருந்த ஒரு உமரா உமர் அப்படிங்கிற நபர் இருக்காரு, அவரும் அந்த ஃபரிதாபாத்தை சார்ந்தவர் இருக்காரு. ஃபரிதாபாத்தில் தான் இந்த டாக்டர்ஸ் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த காரும் ஹரியானாவை சார்ந்த காரு, ஹரியானாவில் தான் மருத்துவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்புறம் புல்வாமை சார்ந்த தாரிக் என்பவரும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அப்போ சுற்றி வளைச்சு பார்க்கும்போது இதில் ஏதோ ஒரு சதித்திட்டம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கார், ஒரு ஐ டுவெண்ட்டி கார், நம்மகிட்ட ஐ டுவெண்ட்டி இருக்குது, நானும் ஹூண்டாய் கிட்டத்தட்ட பத்து வருஷம் பயன்படுத்துகிறேன். ஹூண்டாய் நிபுணர்கள்ட்ட இன்னைக்கு இதை அழைச்சி பேசினேன். ஹூண்டாயில் பதினஞ்சு வருஷமாக சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆட்கள்கிட்ட அழைச்சி பேசினேன். அப்புறம் டொயோட்டா இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியர்ட்டையும் பேசினேன். ஒரு கார் வந்து இப்படி வெடிப்பதற்கு ஒரு மூணு கிலோமீட்டர் சத்தம் வர அளவுக்கு வெடிப்பதற்கான சாத்தியம் இருக்குன்னா நூறு இல்லை இருநூறு விழுக்காடு சாத்தியம் இல்லை. அந்த கார் வெடிச்ச இடத்த நம்ம பார்க்க முடியும். நூறு விழுக்காடு இதுக்குள்ள ஏதோ ஒரு வெடிபொருள் இருந்திருக்கு. இது ஒரு யதார்த்தமான கார் விபத்தாக இருக்க வாய்ப்பில்லை என்கிற பட்சத்தில், இது ஒரு திட்டமிட்ட தாக்குதலாக இருக்க வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் டெல்லி காவல்துறை மற்றும் உள்துறை அமைச்சகத்தினுடைய தோல்வி என்பதை நாம் பேசியாகணும். ஏன்னா டெல்லிங்கிறது வந்து மற்ற மாநிலங்கள் போல கிடையாது, நேரடியாக உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டில் வருது. முழுக்க ஹை செக்யூரிட்டி. ஏன்னா இந்தியாவினுடைய உயர் பொறுப்பில் கூடிய எல்லோரும் டெல்லியில் தான் இருக்காங்க. இந்தியாவுடைய தலைநகர் என்பதில் தாண்டி முக்கியமான அலுவல்கள் எல்லாமே டெல்லியில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட இடம், ஒரு சாதாரணமாக ஒரு நபர் டெல்லிக்கு போனால் கூட அது முழுமையான கண்காணிப்பில் வைப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இந்த காரில் ஒரு ஆறு கார் வந்து எரிஞ்சு சாம்பல் அளவுக்கு ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு சத்தம் கேட்குற அளவுக்கான வெடிபொருள் அப்படின்னா நிச்சயமாக கிலோ கணக்கான வெடிபொருள் இருந்து கிலோ கணக்கான வெடிமருந்தை கொண்டு கொண்டு டெல்லியில் இந்த கார் வந்து சாதாரணமாக நகர்வலம் போயிருக்கு. கிட்டத்தட்ட நாலஞ்சு மணி நேரம் இந்த கார் நின்றுருக்கு. இந்த காரு ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மூணு மணி நேரம் பார்க்கில் இருந்திருக்கு. அப்போ எந்த விதமான சோதனையும் டெல்லியில் இல்லையா? புல்வாமால ஹை செக்யூரிட்டி ஏரியா, இந்தியாவினுடைய உயர் பாதுகாப்பு அடுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல முன்னூற்றம்பது கிலோ வெடிபொருளை கொண்டுட்டு ஒரு பொலேரோ கார் வந்து கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்களை கொன்றொழித்தது. அந்த தாக்குதல் வந்து கடுமையாக வந்து விமர்சிக்கப்பட்டுச்சு. பாஜக மீதும் மத்திய அரசு மீதும் கேள்விகள் எழுப்பினோம். அந்த தாக்குதலுக்கு இதுவரைக்கும் எந்த விடையும் கிடைக்கல. அதை தாண்டி பெஹல்காம் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டரு ஒரு திக் ஃபாரஸ்ட், ஒரு அடர்ந்த வனம், அதுக்குள்ளே டிராவல் பண்ணி வந்து கிட்டத்தட்ட இருபத்தொம்போது பேரை சுட்டு கொண்டுட்டு போனாங்க. சுட்டு கொன்னுட்டு திரும்பி அதே வழியாக தான் போயிருக்கிறான். இந்தியாவில் வந்து அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூருங்கிற பேரில் இவங்க பதில் தாக்குதல் நிகழ்த்துறாங்க, ட்ரோன் விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து பாகிஸ்தான் இந்தியா பரபரப்பாக இருந்தது. அப்புறம் வந்து சிந்து நதியை தடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படி சீனாவுக்கு டிக்டாக் தடை பண்ணாங்களோ அப்படி சிந்து நதியை தடை தடை பண்ணாங்க, என்னெல்லாமே பண்ணாங்க. ஆனால் அதற்கு உடனடியான ஒரு பதில் கிடைச்சதா? எப்படி அந்த இருபத்தி இருபத்தொம்பது பேர் சுடுறதுக்கு உள்ளே வந்தான், எத்தனை பேர் வந்தான், எப்படி பார்த்து பார்த்து சுட்டான் அப்படின்னு சுட்டுட்டு உங்கள் மோடிட்டு போய் சொல்லலாம் சொன்னதாகலாம் சொன்னாங்க. அப்போ எப்படி இது நடந்துச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான கேள்வி இருக்கு. அதில் அந்த தாக்குதலை நடத்தியவர்கள் உடனடியாக சுட்டுக் கொல்லப்பட்டாங்க இல்லை, அதுக்கு பதில் தாக்குதல் நடத்த சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்தியாவுக்குள்ள வந்து தாக்குதல் நடத்தியவர்கள்லாம் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த தாக்குதல் நிகழ்த்தியவர்கள் இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு தான் இருப்பதாக தகவல் இருக்கு. ஏன்னா யாரும் மேல கொலை செய்யப்படலை. அப்போ பகல்காம், புல்வாமா தொடர்ந்து இன்னைக்கு டெல்லியினுடைய தாக்குதல். பகல்காம் எப்படி ஒரு பாதுகாப்பு தோல்வியோ, எப்படி புல்வாமா ஒரு பாதுகாப்பு தோல்வியோ, அப்படி டெல்லி நடந்த இந்த சம்பவம் ஒரு பாதுகாப்பு தோல்வி, பாதுகாப்பு துறையின் தோல்வி, டெல்லி காவல்துறையின் தோல்வி, உளவுத்துறையின் தோல்வி. ஏன்னா இந்திய அரசை, இந்திய மக்களை பாதுகாக்க வேண்டிய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு பேர் மரணம் அடைஞ்சு முப்பது பேர் மருத்துவமனை போற அளவுக்கு ஒரு பெரிய தாக்குதல் நிகழுது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அவமானம் இந்திய நாட்டிற்கு. இது ஒரு பக்கம் இருக்க, எப்போதுமே அது போராக இருந்தாலும் தனிநபருடைய தாக்குதலாக இருந்தாலும் பயங்கரவாத தாக்குதலாக இருந்தாலும் பாதிக்கப்படுவது எளிய மக்கள் தான். இந்த கார் குண்டு வெடிப்பிலும் பதினஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க. அவர்களை இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தாருக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல். அதே போல இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றக்கூடிய முப்பது பேரும் விரைவில் சிகிச்சை முடிந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நாம் எல்லோரும் வேண்டிக் கொள்வோம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.